அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வயதான பிற்பாடே வாழ்க்கை அருமை புரிகிறது. வயது ஏற ஏறத்தான் வாழ்க்கையின் அருமை புரிகிறது. வயது ஏற ஏறத்தான் வாழ்க்கையின் அருமை புரிகிறது. கை காசு கரைந்த பின்பே காசின் அருமை தெரிகிறது. வயது ஏற ஏறத்தான் வாழ்க்கையின் அருமை புரிகிறது. கை காசு கரைந்த பின்பே காசின் அருமை தெரிகிறது. வாலிப வயதில் வணங்கி வேலை செய்யாமல், வாலிப வயதினில் வணங்கி வேலை செய்யாமல், வாலிபம் போன பின்பு வணங்கி வாழ்ந்து என்ன பயன்? வாலிப வயதினில் வணங்கி வேலை செய்யாமல், வாலிபம் போன பின்பு வணங்கி வாழ்ந்து என்ன பயன்? மேட்டை பண்படுத்தி பள்ளத்தை நிரப்புதல் போல், மேட்டை பண்படுத்தி பள்ளத்தை நிரப்புதல் போல், ஒன்றை இழந்த பின்பே மற்றொன்று கிடைக்கிறது. மேட்டை பண்படுத்தி பள்ளத்தை நிரப்புதல் போல், ஒன்றை இழந்த பின்பே மற்றொன்று கிடைக்கிறது. வாழ்க்கை என்பது வட்டம்தான் என்றாலும், வாழ்க்கை என்பது வட்டம்தான் என்றாலும், ஓடித்தான் ஆக வேண்டும் உச்சத்தை தொடுவதற்கு. வாழ்க்கை என்பது வட்டம்தான் என்றாலும் ஓடித்தான் ஆக வேண்டும் உச்சத்தை தொடுவதற்கு. எதுவும் புரியாமல் ஏமாந்து இருக்கையிலே, எதுவும் புரியாமல் ஏமாந்து இருக்கையிலே வாழ்க்கை தொடங்குகிறது, வையகமும் சிரிக்கிறது. எதுவும் புரியாமல் ஏமாந்து இருக்கையிலே வாழ்க்கை தொடங்குகிறது, வையகமும் சிரிக்கிறது. வீழ்ந்து எழுந்த பின்பு விவரம் தெரியும் போது, வீழ்ந்து எழுந்த பின்பு விவரம் தெரியும் போது வாழ்க்கையும் முடிகிறது, வாழ வழி தெரிகிறது. வீழ்ந்து எழுந்த பின்பு விவரம் தெரியும் போது வாழ்க்கையும் முடிகிறது, வாழ வழி தெரிகிறது. கண்கட்ட பிற்பாடு சூரியனை வணங்கினாலும், கண்கட்ட பிற்பாடு சூரியனை வணங்கினாலும் கை கொடுக்காது எது ஒன்றும் காலம்தான் விரயமாகும். கண்கட்ட பிற்பாடு சூரியனை வணங்கினாலும் கை கொடுக்காது எது ஒன்றும் காலம்தான் விரயமாகும். காலத்தை புரிந்து கவனமுடன் இருந்தால்தான், காலத்தை புரிந்து கவனமுடன் இருந்தால்தான் ஞாலத்தை வென்றிடலாம், நல்லபடி வாழ்ந்திடலாம்.